முகத்தில் லேசா கருமை வந்தால் உடனே கல்லீரலை கவனிங்க. கல்லீரல் நச்சு என்ன செய்யும் தெரியுமா? கல்லீரல் நம்ம உடலின் முக்கியமான உறுப்புகளில் ஒன்று. இதுதான் உடலில் சேர்ந்திருக்கும் நச்சுப் பொருட்களை வடிகட்டி உணவில் உள்ள சத்துக்களை செரிமானத்திற்கு ஏற்றவாறு மாற்றி சக்தியாக மாற்றுகிறது. ஆனால் கல்லீரல் சுத்தமாக இல்லாத பொழுது, அதாவது அதில் கொழுப்பு சேர்ந்து போனால் அல்லது நச்சுப் பொருட்கள் அதிகரித்தால் உடலின் இயற்கை சுத்திகரிப்பு செயல்பாடு பாதிக்கப்படும். இதனால் உடலில் சோர்வு, தலைவலி, வாயில் கசப்பு, தோலில் புண்கள், முகத்தில் கருமை, ஜாண்டிஸ் போன்ற அறிகுறிகள் தென்படத் தொடங்குகின்றன. மேலும் கல்லீரல் சரியாக செயல்படாததால் உணவிலிருந்து கிடைக்கும் சத்துக்கள் சரியாக உடலுக்கு சேராது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், எடை திடீரென அதிகரிக்கும் அல்லது குறையும். நீண்ட காலம் கல்லீரல் சுத்தமில்லாமல் இருந்தால் அது fatty liver, liver cirrhosis, jaundice போன்ற தீவிர நோய்களுக்கு காரணமாக முடியும். அதனால் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் எண்ணெய், மது, ஜங்க் உணவுகளை தவிர்த்து தண்ணீர் நிறைய குடிப்பது, பழம், காய்கறி நிறைந்த உணவு சாப்பிடுவது அவசியம். மேலும் வாரத்திற்கு ஒரு தடவையாவது வீட்டில் செய்யப்படும் இந்த இயற்கை ஜூஸை குடிச்சிடுங்க. இப்படி தொடர்ந்து செய்தால் கல்லீரலில் சேர்க்கப்படும் நச்சுக்களை வீட்டிலேயே தவிர்த்து விடலாம். வீட்டில் இருக்கும் புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு இவைதான் அதற்கு மிகப்பெரிய மருந்து. தேவையான அளவு எடுத்து குடித்து இனிமேல் கல்லீரலை பத்திரமா பார்த்துக்கோங்க.